அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான இந்த பதிவிலே ஃபர்லான தொழுகைக்கு பின்பு நாம் செய்ய வேண்டிய 5 வகையான திக்ருகளை பற்றி பார்ப்போம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை முழுமையாகவும் கவனமாகவும் பாருங்கள். முதல் வகை திக்ர். இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1048வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. சுபஹான் அல்லாஹ், இதனுடைய பொருள் அல்லாஹ் தூயவன். இதை 33 முறை கூற வேண்டும். அல்ஹம்துலில்லா, இதனுடைய பொருள் எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. இதை 33 முறை கூற வேண்டும். அல்லாஹு அக்பர், இதனுடைய பொருள் அல்லாஹ் மிகவும் பெரியவன். இதை 33 முறை கூற வேண்டும். இப்போ சொல்லப்பட்ட 3 திக்ரையும் செய்தால் மொத்தம் 99 வரும். இறுதியில் 100வது முறையாக இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதனுடைய பொருள் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையானவன் எவனும் இல்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. எல்லா புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இந்த திக்ரின் சிறப்பு என்னவென்றால் சிறு பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படுகின்றன. அவை கடலின் நுரையளவு இருந்தாலும் சரியே. இது இரண்டாவது வகை திக்ர். இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1047வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. சுபஹான் அல்லாஹ் 33 முறை கூற வேண்டும். அல்ஹம்துலில்லா 33 முறை கூற வேண்டும். அல்லாஹு அக்பர் 34 முறை கூற வேண்டும். இது மூன்றாவது வகை திக்ர். இந்த செய்தி புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 843வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. சுபஹானல்லா 33 முறை கூற வேண்டும். அல்ஹம்துலில்லா 33 முறை கூற வேண்டும். அல்லாஹு அக்பர் 33 முறை கூற வேண்டும். இது நான்காவது வகை திக்ர். இந்த செய்தி புகாரியிலே 6329வது ஹதீஸாகவும் 6404வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. சுபஹானல்லா 10 முறை கூற வேண்டும். அல்ஹம்துலில்லா 10 முறை கூற வேண்டும்.
அல்லாஹு அக்பர் 10 முறை கூற வேண்டும். இந்த திக்ரின் சிறப்பு என்னவென்றால், நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தையும் நன்மையினால் எட்டிவிடலாம். இந்த திக்கரை ஓதுபவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினரில் ஒருவரை விடுதலை செய்ததை போன்றாவார். இது ஐந்தாவது வகை திக்ர். இந்த செய்தி நசஇ என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1351வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. சுபஹானல்லாஹ் 25 முறை கூற வேண்டும். அல்ஹம்துலில்லா 25 முறை கூற வேண்டும். அல்லாஹு அக்பர் 25 முறை கூற வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், இதனுடைய பொருள் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதை 25 முறை கூற வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பதிவிலே பார்த்த 5 வகையான திக்ருகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் ஃபர்லான தொழுகைக்கு பின்பு செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் ஐந்தையும் நீங்கள் ஃபர்லான தொழுகைக்கு பின்பு செய்து கொள்ளலாம். எந்த தவறும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.